மயிலு மயிலு ஆட்டோ நிக்கிறாயா?
இல்லம்மா, ஏன் வந்து இவ்வளவு தூரத்துல இருந்து போனாங்க?
கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ரெண்டு இடத்துல நாங்க கொடுத்துட்டோம்.
இவ்வளவு தூரத்துல இருந்து ஏன்? அதான் டிவி இருக்கு பாக்குறீங்க, எதுக்கு வந்து நீங்க கிட்டத்துல போய் பார்க்க போறது இல்ல? எதுக்கு இந்த இவ்வளவு தூரம் போகணும் இல்லையா? டிவியில பாக்குறீங்க. இல்ல, இவ்வளவு தூரத்துக்கு அவங்க விருப்பப்பட்டு பாக்கணும்னு போனாங்களா?
விருப்பப்பட்டு பார்க்கணும்னு தானங்க போனது. விருப்பப்பட்டு ஆர்வத்தோட விஜய் அண்ணனை
கூட்டம் ஓவரா இருக்கு, நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி போன் எடுக்கல.
வந்துருங்கன்னு அம்மாடி உட்காருங்க உட்காருங்க.
போன் எடுக்கல. ஹஸ்பண்ட் கால் பண்றாரு, போன் ரீச் ஆகாதனால வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாரு. கூட்டம் ஓவரா இருக்கு, ரொம்ப இதா இருக்கும், நீங்க வந்து கிளம்பி வந்துருங்க அப்படின்ட்டு. அதுவும் வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புது. நான் வந்து விஜயை பார்த்துட்டு தான் வருவேன், விஜயை பார்க்க வரமாட்டேன், நீ வீட்டுல சாப்பாடு இருக்கு சாப்பிட்டுட்டு நீ வேலைக்கு போ
அப்படின்னு பதில் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குது. அந்த அவங்க எந்த இடத்துல இருந்தாங்க? இல்ல பேசிட்டு இருந்தார் இல்லையம்மா, அவர் பேசுறதுக்கு முன்னாடியே கூட்டம் நெருக்க ஆரம்பிச்சிருச்சு. பேசவே இல்லை, அவர் இன்னும் மேல வரல, அந்த உள்ளுக்கே இருக்காரு. அந்த முனியப்பன் கோயில் கோயிலுன்னு வராரு. வரும்போது அந்த இடத்துல அவர் பேச ஆரம்பிக்கல, வண்டி தான் ஊர்ந்து வருது. இவங்க அந்த எந்த இடத்துல உட்கார்ந்து
அந்த பேசுற இடத்துல போய் நின்னுக்கிட்டாங்க. முதல்ல இருந்து மதியானத்துல இருந்து
பேசுற அந்த ரோடு ரோட்ல போய் நின்னுட்டாங்க.
பேசுற எங்க நான் பேச பேச்சு அங்க போய் நின்னுட்டாங்க. இங்க வந்தா தானே விஜய் பார்க்க முடியும்.
உங்களுக்கு அந்த இடம் தெரியும், நான் கேட்கறது ஒரு டிச்சு மாதிரி போகுது, நீங்க பாக்கல, அதுதான் சொல்றேன். ஒரு இது மாதிரி அந்த இடத்துல இருந்து இப்ப இவங்களை நீங்க ஹாஸ்பிட்டல் போய் பாத்தீங்களா? யாரு அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்ததா?
ஏழரை மணிக்கு ஃபோன் பண்ண மேடம். அஞ்சரை அஞ்சே காலோட வாய்ஸ் மெசேஜ் அதுக்கப்புறம் not reachable, எதுவுமே எடுக்கல.
முடிஞ்சிருச்சு.
ஏழரை மணிக்கு மறுபடியும் போட்டு பார்க்கலான்ட்டு நான் வீட்டுக்கு போகலான்ட்டு வந்துட்டேன். பைபாஸ் வந்துட்டேன் மேடம்.
ஓ, பைபாஸ் வந்து
இந்த பைபாஸ் வந்துட்டேன். சரி, எதுக்கு எல்லாம் விஜய் வந்துட்டு இருக்கான்னு சொல்லுவோம். சரி, எல்லாம் கும்பலான்ட்டு இருந்து என்ன இந்த கும்பலா நிற்க விஜய் வந்துட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நின்றுட்டு ஃபோன் பண்ணி மறுபடியும் பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு மூணு தடவை ஃபோன் பண்ண ரெண்டு போச்சு மேடம்.
எடுக்கல.
இப்போ இங்கே போதே ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இன்னொரு தடவை ட்ரை பண்ணேன், எடுத்துட்டாங்க.
அவங்களே எடுத்தாங்களா?
ஃபோன் எடுத்துட்டு இல்லை மேடம், எடுத்துட்டு வாய்ஸ் வேற மாதிரி இருந்தது.
ஆ. ஓ.
யாருங்க பேசுறது, வாய்ஸ் வேற மாதிரி இருக்குன்னா, இல்லைம்மா, இல்லை நீங்க யார் பேசுறேங்க? ஆ, அது செல்லு வச்சிருக்கவங்க வீட்டுக்காரர் பேசுறேங்க அப்படின்னா, இல்லை நான் போலீஸ்காரமா பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓ, அவங்க சொல்லி தான் உங்களுக்கு.
ஆமாம், போலீஸ்காரங்க என்ன மேடம் உங்க வீட்டு செல்லு இருக்கு, எங்க எப்படி மேடம் கிடைச்சது அப்படின்னு.
ம். ம்.
கீழே விழுந்துருச்சுப்பா, யாரும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, நான் வச்சிருக்கிறப்ப. நான் எங்கே மேடம் இருக்கிறீங்க அப்படின்னா, முனிப்பொங்கல்கிட்ட இருக்கேன். எங்க நீங்க எங்க இருக்கீங்க? இதே மாதிரி பைபாஸ்ல இருக்கிற மேடம், வந்துடுறேன் மேடம், பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் மேடம் அப்படின்னா. போயிட்டேன் மேடம், பத்து நிமிஷத்துல விட மாட்டேட்டாங்க. இடையில எல்லாம் விடல. டக்குன்னு அந்த பைபாஸ்ல பூந்து சந்துக்குள்ள பூந்து ஸ்பாட்டுக்கே போயிட்டேன் மேடம்.
போயிட்டீங்க.
போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணால் மேடம் அப்புறம் கரூர் வந்துட்டாங்க.
ம்.
மேடம் உண்மையை சொல்லுங்க மேடம், இங்கிட்டு வந்தா இங்கிட்டு போறீங்க, எங்க இருக்கிறீங்க மேடம், உண்மையை சொல்லுங்க மேடம் அப்படின்னா. எதுக்கும் போய் நீ அமரா ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க அப்படின்னு.
ம்.
மேடம் ஏதாவது சொல்லுங்க மேடம். இல்லை நீ போய் பாருங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
மறுபடியும் அங்கிருந்து அமரா ஹாஸ்பிட்டல் அமரா ஹாஸ்பிட்டல் அப்புறம் அங்கே உள்ளே போகிறதுக்குள்ளே ஒரு தெரிஞ்சவர் வந்தார், வெளியில வந்தார்.
அமராவதிக்கு போனீங்க.
என்னப்பா ஏப்பா இப்படி பதட்டமா ஓடியாருங்க, என்ன என்னன்னா அவர் அண்ணா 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 சொல்லுவாங்க. அண்ணா ஏன்னா முடியாது, வீட்டுக்காரம்மா பிள்ளைய வந்தாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, போட்டோ வச்சுக்கிறேன்.
உள்ள பாப்பா எவ்வளவு வயசு?
ஒன்பதாவது நைன்த்து
பாப்பா.
என்னாச்சுன்னு கேட்டோன்னா போட்டோ வச்சுக்கணும், போட்டோ எடுத்து காமிச்சாங்க.